தினமும் சாத்துக்குடி ஜூஸ் பருகி வர நினைவாற்றல் அதிகரிக்கும், மலச்சிக்கலை போக்கும், வயதானவர்களுக்கு உணவு செரிமானத்தை அதிகரிக்கும், உடல் அசதி நீங்கும், இரத்தத்தில் சிவப்பணுக்களின் எண்ணிக்கை அதிகரித்து இரத்த சோகையை போக்கும். வயிறு மந்தமாக பசி இல்லாமல் அவதிப்படுபவர்கள் தினமும் 2 சாத்துக்குடி பழத்தை சாப்பிட ஜீரண சக்தி அதிகரித்து பசி உண்டாகும். நோயால் பாதிக்கப்பட்டு உடல் இளைத்தவர்கள் 2 வேளை சாத்துக்குடி சாறு பருகினால் புத்துணர்ச்சி ஏற்படுவதோடு உடலுக்கு வலு உண்டாகும். கால்சியம் சத்து குறைபாட்டினால் எலும்பு வளர்ச்சி, பற்கள் வளர்ச்சி பாதிக்கப்படும். எனவே கால்சியம் குறைபாட்டால் பாதிக்கப்பட்டவர்கள் சாத்துக்குடியை அடிக்கடி பருகி வரலாம். அசதியினால் தலை சுற்றலுடன் மயக்கம் ஏற்படும். கை கால் மூட்டுகளில் வலி உண்டாகும். இவர்களுக்கு தினமும் 2 சாத்துக்குடி பழத்தின் சாறு எடுத்து கொடுத்து வந்தால் இரத்தம் விருத்தியாகும். சாத்துக்குடியை தினமும் உட்கொள்வதன் மூலம் உடல் பலம் பெறுவதோடு எலும்பு வளர்ச்சியடையும். மறதி நோயால் அவதிப்படுபவர்களுக்கு சாத்துக்குடி அருமருந்தாகும். சாத்துக்குடி நோயாளிகளுக்கு ஏற்றது. சாத்துக்குடி இரத்தத்தில் எளிதில் கலப்பதால் விரைவில் உடல் நலமடையும், சோர்வை போக்கும். மேலும் இது போன்ற மருத்துவ குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.